தமிழர் எழுச்சி நாள் எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்த நாள் எப்பொழுதும் கவியரங்கம் முதலில் தொடங்கும் நம்முடைய கவிஞர்கள் கவிமாலை போட்டு எழுச்சி தமிழர் அவர்களை அவருடைய கொள்கையை முன்னெடுக்கின்ற அந்த கவி மாலையை தொடுப்பார்கள் ஆனால் அதற்கு முன்பாக வாழ்த்தரங்கத்தில் நம்முடைய உலக நாயகன் அவர்கள் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களை வாழ்த்தி சென்றிருக்கிறார்கள் ஆகவே தாமதமாக இப்போது கவியரங்கம் தொடங்குகின்றது எப்போதும் நம்முடைய கவியரங்கம் சிறந்த கவிஞர்களை முன்வைத்து அவருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த கவியரங்கத்திற்கு தலைமை தாங்கி இந்த கவியரங்கத்தை வழிநடத்துகின்ற மரியாதைக்குரிய கவிஞர் விவேகா அவர்கள் வெற்றி கவிஞர் விவேகா அவர்கள் இப்பொழுது உங்கள் மத்தியிலே உங்களுடைய பெருத்த கரவொளியோடு அவரை நான் வருக வருக என வரவேற்கின்றேன் எத்தனையோ பாடல்கள் கேட்டிருக்கலாம் ஆனால் நம்முடைய மரியாதைக்குரிய கவிஞர் விவேகா அவர்களுடைய இந்த பாடல் வரிகளில் வேலைக்காரன் படத்திலே கருத்தவன்லாம் கலீஜா என்கின்ற அந்த பாடலை எழுதி கருப்பு கருத்தவன்கள் எப்படி புறக்கணிக்கப்படுகிறார்கள் என்கின்ற அந்த பாடலை எழுதியவர் குறைந்தபட்சம் ஆயிரம் பாடல்களுக்கு மேல் எழுதியிருக்கின்ற மரியாதைக்குரிய வெற்றி கவிஞர் விவேகா அவர்கள் சிறந்த இலக்கியவாதி கடந்த பத்தாண்டுகளாக அவரை இந்த மேடைக்கு அழைத்து அவருடைய தலைமையிலே கவிதை படிக்க வேண்டும் என்று முனைந்தோம் ஆனால் இப்பொழுதுதான் அவர் கிடைத்திருக்கின்றார் ஆகவே உங்கள் சார்பாக மரியாதைக்குரிய வெற்றி கவிஞர் விவேகா அவர்களை வரவேற்கின்றேன் அதேபோல நம்முடைய தஞ்சை இனியன் அவர்கள் ஏற்கனவே நமது மேடைகளில் அவருக்கு அறிமுகமானாலும் மீண்டும் இந்த மேடைக்கு வந்திருக்கின்றார் ஒரு இடதுசாரி கவிஞர் அவரையும் உங்கள் சார்பிலே மரியாதைக்குரிய தஞ்சை அவர்களை வருக வருக என நான் வரவேற்கின்றேன் அதேபோல் கவிஞர் புனித ஜோதி அவர்கள் அவரும் நம்ம நம்முடைய மேடையிலே முதல் அறிமுகம் இப்பொழுது உங்கள் சார்பாக அவர் ஒரு தொகுப்பாளர் பேச்சாளர் மௌனக்கூத்து நிழல்களின் இதயம் என்கின்ற நூல்களை எழுதி ஒரு சிறப்பான கவிதை தொகுப்பை முன்வைத்திருப்பவர் அவரையும் உங்கள் சார்பிலே நான் வருக வருக என வரவேற்கின்றேன் புரட்சிக்கனல் இளையகம்பன் விடுதலைச் சிறுத்தைகள் அத்தனை பேருக்கும் தெரிந்த புரட்சி கனல் ஆவார் அவர் இந்த மேடையிலே வருகை தந்திருக்கின்றார் அவரையும் உங்கள் சார்பிலே வருக வருக என நான் வரவேற்கின்றேன் போல கவிஞர் அருண் பாரதி அவர்கள் அருண் பாரதி ஏற்கனவே நம்முடைய மேடையில் வந்து நம்முடைய வரவேற்பை நம்முடைய பலத்த கரவொலியை பெற்றிருப்பவர் அவரையும் உங்கள் சார்பாக நான் வருக வருக என வரவேற்கின்றேன் மரியாதைக்குரிய கவிஞர் ஆண்டாள் பிரியதர்சினி அவர்கள் அவரையும் உங்கள் சார்பாக வருக வருக என நான் வரவேற்கின்றேன் அதே போல கவிஞர் லா வரதன் இவரும் இந்த மேடையிலே புதிய அறிமுகம் அவரையும் உங்கள் சார்பிலே வருக வருக என நான் வரவேற்கின்றேன் ஆனால் இந்த கவியரங்கத்தை தொடங்கி வைத்து உரையாற்ற வருகை தந்திருக்கின்ற இயக்குனர் திலகம் மரியாதைக்குரிய அண்ணன் கே பாக்யராஜ் அவர்களை நம்முடைய தோழர்கள் பெருத்த கரவொலியோடு அவரை நாம் வரவேற்க வேண்டும் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் இந்த இது நம்மளு என்கின்ற படத்தை நீங்கள் பார்த்திருந்தீர்களா அப்பொழுதே சாதி ஒழிப்பு குறித்து மிக தெளிவான ஒரு படம் எடுத்தவர் நம்முடைய மரியாதைக்குரிய இயக்குனர் திலகம் அவர்கள் அன்றைக்கு எப்படி வர்ணாசிரம முறை எப்படி இருந்தது அதை அந்த படத்தில் இப்பொழுது கூட யாராவது பார்க்கவில்லை என்றால் தயவு செய்து இது நம்மால் படத்தை பாருங்கள் இவர் நம்மால் என்று சொல்லக்கூடிய வகையிலே நம்முடைய இயக்குனர் திலகம் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள் பல அன்றைக்கு சினிமா பிம்ப அதாவது நாயக பிம்பங்களை கதாநாயக பிம்பங்களை உடை தெரிந்துவிட்டு நாமும் கதாநாயக ஆகலாம் என்கின்ற ஒரு எடுத்துக்காட்டை கொண்டு வந்திருப்பவர் நம்முடைய மரியாதைக்குரிய அண்ணன் கே பாக்கியராஜ் அவர்கள் சிறுத்தைகள் அவரை மீண்டும் நாம் வரவேற்போம் இன்றைக்கு பிறந்தநாள் காணும் நாளை இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் தான் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்களுடைய பிறந்தநாள் அந்த எழுச்சி தமிழருக்கு என்னுடைய இந்த கவிதை பிறந்தநாள் வாழ்த்தாக நான் இங்கே படிக்க விரும்புகின்றேன் தொல்காப்பியன் எழுதிய நவீன இலக்கணம் நீ உன்னால் சமூக அதிகாரம் அரசியல் அதிகாரம் தலித் அதிகாரம் பெறுகிறோம் இந்நாள் தொல்காப்பியன் எழுதிய நவீன இலக்கணம் நீ உன்னால் சமூக அதிகாரம் அரசியல் அதிகாரம் தலித் அதிகாரம் பெறுகிறோம் இந்நாள் சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ சமூக கணக்குகளில் மேல் கணக்கையும் கீழ்கணக்கையும் நேர் செய்ய வந்த தொல்காப்பிய கணக்கு பிள்ளை நீ கோவணங்களுக்கு கோட் சூட்டு போட்டு அழகு பார்க்கும் சமூக நீ கோவணங்களுக்கு கோட் சூட் போட்டு அழகு பார்க்கும் சமூக நீ தொண்டர்களுக்கு அறிவூட்டி தலைவராக்கி உயர்த்தி பார்க்கும் பேராசான் நீ சனாதனத்தின் ரத்த சுவடுகளை பகுப்பாய்ந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் தடையவியல் அறிஞர் நீ சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை பணியாளன் நீ சனாதன குப்பைகளை அகற்ற வந்த எங்கள் தூய்மை நீ தனியார் தாரைவார்ப்புக்கு எதிராக தனியார் தாரைவார்ப்புக்கு எதிராக போரை நடத்தும் பொது உடமையாளன் நீ வடதிசையை தென் திசைக்கு திருப்பிய அரசியல் வட வடதிசையை தென் திசைக்கு திருப்பிய அரசியல் மாலுமினி கட்சியை வடக்கிந்திய கம்பெனியிடம் வடகு வைக்காத பேர் ஆளுமை கட்சியை வடக்கிந்திய கம்பெனியிடம் வடகு வைக்காத பேர் ஆளுமை தமிழ் தேசிய இனத்தின் பேராளுமை புறநானூற்று தலைவண்ணி தொல்காப்பிய புதல்வண்ணி மதச்சார்பு சாதி சார்பு கலக்காத அரசியல் அமைப்பு நீ மனு தர்மத்தை அளிக்க வந்த அம்பேத்கர் மறுவதிப்பு நீ மதச்சார்பின்மை காத்து நிற்கும் எங்கள் காத்தவராயண் மதச்சார்பின்மை காத்து நிற்கும் எங்கள் காத்தவராயண்ணி எம்மை நயவஞ்சக சனாதன நரிகளுக்கு எதிராக வழிநடத்தும் நல்ல நல் ஆயண்ணி எம்மை நயவஞ்சக சனாதன நரிகளுக்கு எதிராக வழிநடத்தும் நல்ல நல் ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி ஆரியத்திடம் மண்டியிடுவோர் மத்தியில் ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்தி ஆரியத்திடம் மண்டியிடுவோர் மத்தியில் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக களமாடும் மானுட காதலன்னி வாக்குகளை திருடி ஜனநாயகத்தை அளிக்கும் சனாதன கும்பலை வாக்குகளை திருடி ஜனநாயகத்தை அளிக்கும் சனாதன கும்பலை நாடாளுமன்றத்தில் துணிவோடு மோதும் நாளை நாடாளும் ஜனநாயகன் நீ பானையை உடைப்போம் என்றார்கள் இப்போது அவர்களே உடைந்து கிடக்கிறார்கள் பானையை உடைப்போம் என்றார்கள் இப்பொழுது அவர்களே உடைந்து கிடக்கிறார்கள் அது என்ன உடைத்தால் உடைகின்ற பானையா அது என்ன உடைத்தால் உடைகின்ற பானையா இது கீழடியில் கண்டெடுத்த வெற்றி பானை இது கீழடியில் கண்டெடுத்த வெற்றி வெற்றிப்பானை நாளை நாட்டை ஆளப் போகும் பட்டத்து யானை நாளை நாட்டை ஆளப் போகும் பட்டத்து யானை தொல்காப்பிய புதல்வா நாளை நீயே முதல்வா என்பதே தமிழ் மக்கள் ஆணை தொல்காப்பிய புதல்வா நாளை நீயே முதல்வா என்பதே தமிழ் மக்கள் ஆணை அன்று நான்கில் ஒரு ஓட்டு சிறுத்தை ஓட்டு என்றீர்கள் அன்று நான்கில் ஒரு ஓட்டு சிறுத்தை ஓட்டு என்றீர்கள் நாளை நான்கு ஓட்டும் சிறுத்தைகளுக்கே என்பார்கள் எண்ணிய எண்ணியாங்கு எய்தும் எங்கள் திண்ணிய திருமாவுக்கு எண்ணிய எண்ணியாங்கு எய்தும் எங்கள் திண்ணிய திருமாவுக்கு இந்த வன்னியின் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தலைவா நீ வாழ்க நாடு வாழ தலைவா நீ வாழ்க நாடு வாழ தலைவா நீ வாழ்க ஜனநாயகம் வாழ தலைவா நீ வாழ்க மதச்சார்பின்மை வாழ இந்த பிறந்தநாள் வாழ்த்தில் எனக்கும் வாய்ப்பளித்த தலைவரவர்களுக்கும் வரவேற்பு கவிதையை வாசிக்க அனுமதி அளித்த நம்முடைய தலைமை கவிஞர் வெற்றி கவிஞர் விவேகா அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்